வணக்கம் friends, Moto point M K city நம்மளோட யூடியூப் சேனலுக்கு அன்பு வரவேற்கிறோம். நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்மளால் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால, வேலை பிஸியாக இருந்தனால நம்மளால் வீடியோ போட முடியல அடுத்தடுத்து. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்டு, ஹீரோ ismart வண்டி. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு. ஹெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட்டு ரேக்ராமு எல்லாமே ரொம்ப பழுத்து போய் ஹீட் ஆகி பழுத்துருச்சு. அதே மாதிரி பிஸ்டன் சீஸ் ஆயிடுச்சு. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஆயில் வந்து ஹெட்டுக்கும் போருக்கும் சர்க்குலேஷன் ஆகலை. ஏன் சர்க்குலேஷன் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுல்லாக இருக்குது, புதுசாக ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வண்டி இந்த மாதிரி ஃபால்ட் எதுவுமே இல்லை, எல்லாமே நல்ல கண்டிஷனான வண்டி, அடிக்கடி ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுற வண்டி, நல்ல க எந்த கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரு வண்டி. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் ஆயிடுச்சு. ஒரு அதிக ஸ்பீடு கூட ஓட்டல, ஒரு அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டர் வேகத்திலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே நண்பர்கள்ட்ட கொண்டு போய்ட்டு ஒரு மெக்கானிக் டூ வீலர் செட்டில் விட்டு இந்த ஹெட்டு போகிற வேலை பார்த்து மாட்டிருக்கிறாங்க.
இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு.
வேலை பார்த்து மாட்டிட்டு அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வரும்போது ஒரு பத்து கிலோமீட்டரில் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் தான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி பார்த்தோம் அந்த மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சரி அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணாதீங்கன்னு அப்படியே ட்ரோ பண்ணி எடுத்து வந்து பார்த்தா நம்ம வால்வு டோரை கழட்டி பார்த்தோம். கழட்டி பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து மேலே ஆயிலே ஏறலை. ஆயிலாம் புதுசாக மாற்றி போர் ரீப்பர் பண்ணி ஹெட்டு வேலை பார்த்து மாட்டி கொடுத்த வண்டி திரும்ப நம்ம கழட்டி பார்க்கும்போது வால் டோரை கழட்டி பார்க்கும்போது ஆயில் மேலே சுத்தமாக ஏறலை. ஓவர் ஹீட் ஆனோன்னு அப்படியே திரும்ப சீசார மாதிரி பிடிச்சி பிடிச்சி நின்றுது வண்டி. நல்ல வேளைக்கு கஸ்டமர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்டி இருந்திருக்காங்க. இல்லை திரும்பவும் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் செலவாயிருக்கும். அப்புறம் பிரித்து பார்த்தோம், ஹெட்டு போர்லாம் கழட்டி பார்த்தோம், கீழே இருந்து நமக்கு மேலே ஆயில் ஏறலை. என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து ஆயில் பம்பு ஃபால்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா இந்த ஹோல்ஸ் ஆயில் போகிற ஹோல்ஸ் அந்த ஓட்டை எதுவும் அடைச்சிருக்கணும். பேக்கிங் பேஸ்ட் அதிகமாக இங்கே கொண்டு வைப்போம். இந்த ஆயில் பம்பு மூலியமாக இது மேலே ஆயிலை வந்து மேலே ஏற்றும். ஒன்று இந்த ஹோல்ஸ் ஃபால்ட்டு இந்த ஓட்டையில் எதுவும் அடைச்சிருந்துச்சுன்னா மேலே ஆயில் ஏறாது. இந்த ஆயில் ஆயில் பம்பை கழட்டியிருக்கோம். இந்த ஆயில் பம்பு ஃபால்ட்டுனா ஆயில் மேலே ஏறாது. நம்ம வந்து எட்டு போரெலாம் மாட்டிட்டு ஆயில் மேலே சர்க்குலேஷன் ஆகாதான் நம்ம செக் பண்ணி மாட்டணும் என்றைக்குமே. ஸோ கஸ்டமர் நண்பர் வந்து மெக்கானிக் நண்பர் அதை கவனிக்காம மாட்டிட்டாங்களாட்டிருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது டைமாக கழட்டி பார்த்தோம். கழட்டி பார்த்தனால திரும்ப வண்டி செலவுலேருந்து தப்பிச்சுக்கிச்சு. இப்போ நம்ம வந்து என்ன ஏது கம்ப்ளைண்ட்னு இப்போ செக் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ஸ்டெயினரே நம்ம கழட்டி பார்த்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. இது பூராமே ஒரே தூசி ஃபுல்லாக அடைச்சிருச்சு. ஆமாம், இங்கேருந்து முதல்ல கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேருந்தே கம்ப்ளைண்ட் ஆகிருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா வந்து ஆயில் பம்பெல்லாம் நல்லா இருக்குது, இந்த ஓட்டையும் நல்லா இருக்குது, ஹோல்ஸ் ஆயில் போகிற ஹோல்ஸும் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஆயில் ஸ்டெயினரில் தான் ரொம்ப அடைச்சிருக்கு. இதே நம்ம ஒரு டைம் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் மாட்டிட்டு அந்த ஆயில் ஸ்டெயினை க்ளீன் பண்ணி மாட்டிட்டு பம்பெல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டிட்டு நம்ம வந்து இதில் ஆயிலை ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு திரும்ப கிக் பண்ணி பார்ப்போம் ஆயில் ஏறுதா என்னென்னு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி எப்படி வால்வு டோரில் ஆயில் வருதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயில் எந்த அளவுக்கு வெளியே வருதுன்னு. ஆ ஆஃப் பண்ண வண்டியை. இதே மாதிரி தான் ஆயில் வந்து இன்ஜின்லேருந்து வெளியில் வரணும். ஆயில் பம்புலேருந்து மேலே லோடி ஆகி மேலே ஹெட்டு வரைக்கும் ஆயில் வரும். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஹெட்டு போருக்கு ஆயில் ஏறலை. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாமே வேலை பார்த்து சரி பண்ண பிறகு ஆயில் மேலே ஏறுது. ஸோ இப்போ பிரச்சனை இல்லாமல் வண்டி கம்ப்ளைண்ட் சரி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம வந்து ஆயில் ஸ்டெயினரை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஆயில் பம்பை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த ஹோல்ஸ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த செட் டைமிங் செயின் கிட்டு மட்டும் மாற்றிருக்கான். ஸோ ஆயிலாம் பழைய ஆயில் தான் எல்லாமே நீட்டாக மாட்டி பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆயில் நல்லாவே ஹெட்டுக்கு ஏறுது. இதுதான் ப்ராப்ளம். எப்போவுமே வந்து இன்ஜின் வேலை பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் ஸ்ட்ரெயினரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மாட்டிக்கோங்க. அதே மாதிரி அந்த ஆயில் பம்பையும் க்ளீன் பண்ணி மாட்டுங்க. மாட்டிட்டு ஆயில் மேலே வருதான்னு செக் பண்ணிவிட்டு மா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஜினை கஸ்டமர்கிட்ட வண்டியை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நன்றி.